யார் வந்திருக்கா? பெண்ணா? டேய், பெண்ணு, உன் பேரு என்ன? காளி என்ன காளி வந்திருக்க?
சுடுகாட்டு சுடுகாட்டு
சுடுகாட்டு காளி. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்பந்தம் இல்லையா? எதுக்காக வந்து அந்த புள்ள மேல?
என்னை அனுப்பிச்சு வச்சாங்க. என்னை அனுப்புனதுனால தான் வந்தேன்.
ஓ, அனுப்புனதால அந்த எதுக்காக அனுப்புனா அந்த புள்ள மேல என்ன செய்ய சொன்னாங்க?
இந்த பிள்ளை நல்லா வாழக்கூடாது.
ஓ, வாழக்கூடாது. ஆடாடா, ஏ வாழக்கூடாது, வாழக்கூடாதாமே.
ஆறு வருஷம் ஆச்சு.
ஆறு வருஷமாச்சா? ஆறு வருஷமா அந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
உடம்பு நல்லா இல்லாத பண்ணேன். உடம்பு நல்லா இல்லாத பண்ணேன்.
உடம்பு நல்லா இல்லாத பண்ண என்ன பண்ண?
நல்லா இல்லாத பண்ணேன். காய்ச்சல் கொஞ்சம் படுக்க வச்சேன்.
படுக்க வச்சு, நல்லா சவுண்டா பேசணும், எனக்கு காது கேட்காது. படுக்க வச்ச வேற என்ன பண்ண?
கை கால் வீங்க வச்சேன்.
கை கால் விலங்க வச்சு வேற என்ன பண்ண?
நடச்சு நடக்க முடியாத பண்ணேன்.
நடக்க முடியாது வேற என்ன பண்ண? சரி, ஆறு வருஷமா அந்த புள்ள மேல வந்திருக்கே, நீ எந்த இடையில வந்து சுடுகாட்டு காளி எங்க இருந்து வந்த சொல்லு?
அனுப்பி வச்சதுனால வந்தேன்.
அனுப்பி வச்சு எந்த இலையில இருந்து வந்த அந்த புள்ள மேல? எதனால அனுப்பி வச்சா சொல்லு?
காவு வாங்கிட்டு வர சொன்னாங்க.
காவு வாங்கிட்டு வர சொன்னாங்க. உன்னால காவு வாங்க முடியல ஆறு வருஷமா. எதனால வாங்க முடியல காவு?
ஏதோ ஒன்று தடை பண்ணிட்டு இருக்குது.
என்ன தரப்படுற சொல்லு தெரிஞ்சுக்கோ. யார் தடை பண்றா தெரியல.
யாருன்னே தெரில. அப்பப்போ சாவு அடிக்க வருவேன்.
வருவ, சாவடிக்க வருவியா? சரி, முடியல.
பண்ணேன், முடியல. தள்ளி தள்ளி விழுந்துட்டேன்.
சரி, நிறைய இடத்துல போய் ஏமாத்திட்டு வந்துட்டேன், அந்த இடத்துக்கு வந்திருக்கேன், புரியுதா இல்லையா?
ம்.
இந்த புல்லோட்டு போயிடணும், உனக்கு என்னம்மா வேணும்?
சரி.
ஆ, உசுறு, உசுருக்கு உசுறு தானே. இந்த புள்ளை விட்டு நீ போயிடணும், சரியா? போயிடுறியா? சரி, நீ மட்டும் தான் வந்திருக்கியா, வேற யாரும் வந்திருக்காளா? துணைக்கு ஆள் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். யார் வந்திருக்கா? நீ மட்டும் தானா? நீ தான் அவளுக்கு தொந்தரவு பண்ணியா? இப்போ இந்த காவு வாங்கிட்டு நேரம் எங்கேயோ போறியா?
போயிடுவேன். வந்த தவறி.
வந்த இடத்துக்கு போயிரு, திரும்ப வரக்கூடாது, சரியா? இந்த புள்ளை விட்டு இப்பயே போயிடணும். இப்போ காவு கொடுக்குற நீனே கடிச்சு குடிச்சிரு, சரியா? தரவா?
ம்.
ஆ, அது எப்படி தள்ளி வா. காவு கொடுக்கும்போது அக்கா பார்க்க கூடாது. எப்படி வா, தள்ளி வா, தள்ளி வா. அப்படி கடிச்சு குடி, டக்குன்னு கடிச்சு குடி, நல்லா கடிச்சு குடி, கப்படி கடி, நல்லா கடிச்சு ரத்தத்தை குடிச்சுக்க. கடிச்சு குடி, நடிக்காத. ரத்த காக்கா வந்தா உயிருக்கு உயிருக்கு உயிர் கொடுத்தாச்சு, சாப்பிட்டு ஓடிடணும். என்ன செய்யணும்? ஓடிடணும். போதுமா? போதுமா? சந்தோஷமா? சத்தியம் பண்ணிட்டு போறியா? வா, சொல்றது வை. இப்படி வா. போய் சத்தியம் பண்ண எப்படி விடுவான்?
எப்படி விழுவ? எப்படி விழுவ?
மாற்றி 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 விடும்.
இதை வேணா குளிக்க வச்சுட்டு ஆடிட்டு இருக்க என்னங்கிறேன். முக்காலு சத்தியமா?
மக்கள் சத்தியம் சாமி தாத்தா சத்தியம்
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாலடி கற்பமன சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமன சத்தியமா?
சூப்பர் சத்தியம்
மயான காளி சுடுகாட்டு காளி ஆறு வருஷமா இருந்து பிரச்சனை பண்ணேன். இந்த உயிரை கொண்டு வர சொன்னாங்க, என்னால் பிடிக்க முடியல, இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அக்காவுக்கு சமயத்து மாரியம்மனுக்கு கட்டுப்பட்டு, பாண்டி கருப்பனுக்கு கட்டுப்பட்டு, இங்க கூப்பிடுற தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வரேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன். இந்த தீர்த்தம் தீர்த்தம் ஓடி இந்த பக்கம் ஆடுவா, கீழே விழுந்தா பிடிக்கணும். ஒரு ஆள் இந்த பக்கம் போ. ஓடு. நல்லா பிடிக்கிறாரு. உங்களை தான் மேய்ச்சி கூட்டி போகணும். என்ன பண்ணு? பால் கரெக்டாக பிடிப்பீங்களா? தூக்குங்க. என்ன குடி, கை கால நல்லா பிடிச்சாரா? பேர் என்னம்மா? லதா. வீட்டுக்கார பேரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் ஐயா உட்காரு.
இந்த பக்கம் போய் பாரு.
அடுத்த பிடிச்சிருமா?